கண்ணா.
சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்தும் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேள பெற்றம் மேய்த்தும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா எற்றைக்கும் ஏழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாமாட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவா.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். இறைவனின் திருவடிகளாகிய மெய்ப்பொருளையே திருப்பாவையாய் அருளிய அன்னை ஆண்டாளின் சங்கத் தமிழ் மாலை. யோக விளக்க உரை திரு ஞானதேசிகன் சிவயோகி சிவக்குமார். அன்னை ஆண்டாள் தன் தலைவனாகிய இறைவன் மீது தீரா காதல் கொண்டு எப்பொழுதும் கண்ணனையே சேர்ந்திருக்க வேண்டும் என்ற ஆசையால் கனிந்த பக்தியால் மிகவும் மகிழ்வுடன் இந்த திருப்பாவை நோன்பை தன் தோழிகளுடன் செய்து மகிழ்கிறார். அவர் அருளிய இந்த திருப்பாவை ஞானத்தை அடித்தளமாக கொண்டதாகும். பாவை என்பது மரப்பாச்சி பொம்மை அல்ல, அது நம்மிடம் உள்ள மெய்ப்பொருளாகும். மெய்ப்பொருள் என்பது உபதேசமாகும். இதன் அர்த்தம் பல இடங்களில் காண கிடைக்கிறது. ஆனால் பல போலி குருமார்கள் இந்த ரகசியத்தை சொல்லித் தருவதே இல்லை. அவர்களுக்கு இந்த மெய்ப்பொருள் என்னவென்று தெரிந்திருக்கவும் சிறிதும் வாய்ப்பில்லை. இப்படி ஓர் மெய்ப்பொருளும் மறைபொருளும் நம்மிடத்தில் இருக்கிறதென தெரியாமலேயே பல ஆன்மீக மடங்களும் சோற்றுக்கு அலையும் மடையர்களும் உருவாகிவிட்டனர்.
எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று ஆன்மீக தேடலில் திரியும் மனிதர்களுக்கு ஆங்கில மருத்துவம் போன்ற பயிற்சிகளை கொடுத்து உடலுக்குள் ஓர் உற்சாக மயக்கத்தை உண்டாக்கிவிட்டு அவர்களின் சொத்துக்களையும் பிடுங்கிக் கொண்டு நிரந்தர அடிமையாகவே வைத்துக் கொள்ளும் அவல நிலைக்கு இறை தேடல் உள்ளவர்கள் தற்காலத்தில் ஆளாக்கப்படுகிறார்கள். அன்னையாண்டாள் மெய்ப்பொருளை துயில் எழுப்புவதற்காகவே இந்த பாசுரங்களை தனக்கே உரிய தமிழ் நடையில் தன்னை போல் எவரேனும் இந்த பாவை நோன்பில் ஈடுபட்டார் என்றால் அவருக்கு உதவியாக இப்பாசுரங்கள் இருக்கும் என்ற நல்லெண்ணத்தில் செய்த பாடல்களை நாம் வெறுமனே கையில் வைத்துக்கொண்டு அன்னையாண்டாள் என்ன சொல்கிறார், இந்த திருப்பாவையின் உள்ளார்ந்த அர்த்தம் என்ன என்பதையெல்லாம் அறியாமல் வெறும் மனப்பாடம் செய்து கொண்டு அன்னையின் அருளையும் பெறாமல் ஏக இறைவனையும் உணராமல் இருக்கிறோம். இறைவன் என்பதையும் அவன் எதில் எங்கு எப்படி இருக்கிறான் என்று ஒரு கணம் உணர்ந்தால் அன்னையின் பாசுரங்கள் எல்லாம் வழிகாட்டும் அற்புத சூத்திரங்களாக நம் பார்வையில் விளங்கும். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். இது அன்னை ஆண்டாள் செய்த பாவை நோன்பின் உச்சபட்ச அனுபவமாகும். என் கண்ணபெருமானே, உன்னை நினைத்து பாவை நோன்பில் ஈடுபடும் எங்களுக்கு யோகத்தின் அதி உன்னத ரகசியத்தை எல்லாம் நீ வெளிப்படுத்தி காண்பிக்கிறாய் என்று அன்னையாண்டாள் பக்தியோடு கண்ணனின் திருவடியை சரணடைந்து பாடுகிறார். சிற்றம் என்பது மெய்ப்பொருளாகிய பாவையாகும். சிறு என்பது மறைப்பொருளை குறிக்கும். கால் என்பது சுவாசத்தை குறிக்கும். இந்த மூன்றும் ஒன்றுக்குள் ஒன்றாக இருந்து மெய்ப்பொருள் வழியாக சுவாசம் உள்ளே நுழைந்து மறைபொருளில் சமாதி சாதிக்க உதவும்படியாக இருப்பதையே அன்னையாண்டாள் இங்கு மறைமுகமாக சிற்றம் சிறுகாலே என்று தெரிவிக்கிறார். இந்த யோகத்தை சாதிக்கும்படியான வித்தையை எங்கள் குருநாதர் சிவயோகியின் அற்புத யோக உபதேசத்தால் அனுபவமாக உணரலாம். என் கண்ணபெருமானே, இந்த யோக வித்தையின் மூலம் நாங்கள் உன்னை வந்து வணங்குவதும் நீ பள்ளி எழுந்து அமர்ந்திருக்கும் சிங்காசனமாகிய பொன் போன்ற அழகிய தாமரை பூவாகிய திருவடியை போற்றுவதற்குரிய காரணங்களை நீ கேட்பாய் என்று அன்னையாண்டாள் தன் தலைவனாகிய கண்ணனோடு திருப்பாவை மொழி பேசுகிறார். எனதன்பு உறவுகளே, வாருங்கள், நாமும் இந்த யோக நோன்பை செய்து அன்னையாண்டாளின் வழி நின்றே கண்ணனின் காதலியாய் பாவை நோன்பு செய்வோம். பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ என் கண்ணபெருமானே, எது கிடைக்கிறதோ அதை பெற்று வாங்கி சாப்பிடும் குலத்தில் நீ பிறந்துள்ளாய். நாங்களும் அப்படித்தான். எது எங்களுக்கு கொடுக்கப்படுகிறதோ அவற்றையெல்லாம் வாங்கி உண்டு கொண்டு எங்களுக்கு தெரியும் என்ற மமதையில் திரிகிறோம். இதற்கு மறைமுகமான அர்த்தம் குரு உபதேசமாகும். குருவானவர் நமக்களிக்கும் யோக உபதேசத்தை நாம் பெற்று அதை நன்றாக மேய்ந்து உண்ணுகிறோம். இந்த உடலாகிய மாட்டை நாம் யோக உபதேசம் கொடுத்து நன்கு மேய்க்கிறோம். மாட்டை மேய்த்து கொண்டே நாமும் நமக்குள் உண்டாகும் இந்த யோக இன்ப அனுபவங்களை ருசித்து அசை போடுகிறோம். இங்கு இந்த உடலாகிய மாட்டை மேய்க்கும் வேலை செய்வதற்காகவே நாம் இந்த மனித குலத்தில் பிறந்துள்ளோம். இந்த மாடு இறைவனை அடைவதற்காக கிடைப்பதையெல்லாம் உண்டு வழிமாறி போய்விட்டது. குருவென்று ஒருவரை நினைத்த பின்பும் உண்மையை உணர்ந்த பின்பும் இன்னும் ஏதேனும் எவரிடமாவது போய் மேயவே இந்த மனம் ஆசைப்படுகிறது. எல்லா விஷயங்களுக்கும் முடிவை கண்டவனுக்கு வாழ்க்கை சுகமாகிறது. கண்டதையெல்லாம் தின்பவன் பண்டிதனாகி தன்னை அறிய தனக்கொரு கேடில்லாமல் வாழாவெட்டியாக செத்து விழுகிறான். எனவே கிடைப்பதையெல்லாம் உண்டு வாழ்நாளை வீணாக்காதீர். நாம் செய்ய வேண்டிய வேலை மாடு மேய்ப்பது, அதை செய்தால் போதும். இந்த நோன்பே நமக்கு சமாதியை சாதிக்கும்படியான உணவை அளிக்கும். அன்னையாண்டாளும் தன்னை அவ்வாறே பாவித்துக் கொண்டு பாவை நோன்பின் மூலம் தனக்கு கிடைத்த அமுதாகிய உணவை உட்கொண்டு தன்னையும் மாடு மேய்க்கும் குலத்தில் பிறந்தவராகவே பறை செய்கிறார். குற்றேவல் எங்களை கொல்லாமற் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா. எங்கள் கண்ணபெருமானே, பாவை நோன்பு செய்த நாங்கள் என்றும் உனக்கே உரியவர்கள். உன் திருவடியை தொழுவதும் உன்னை பாடி பணிவதுமே எங்களின் தலையாய சேவை. இந்த பாவை நோன்பில் நாங்கள் செய்த சிறிய சிறிய குற்றங்களையும் மற்றவர்களை புண்படுத்தும் விதமாக பேசிய வார்த்தைகளையும் நீதான் மன்னிக்க வேண்டும். எம்மையாளும் தலைவன் நீயிருக்க நாங்கள் எப்படியெல்லாமோ மற்றவர்களை பேசிவிட்டோம். நாவின் வார்த்தைகளை கொண்டு எத்தனை மனிதர்களை காயப்படுத்திவிட்டோம். எங்கள் கண்ணபெருமானே, அறியாமல் நாங்கள் பிழை செய்யவில்லை, அறிந்தே செய்தோம். எங்களுக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் என்றும் நானேதான் எல்லாம் என்றும் இந்த குற்றங்களை செய்து கொண்டிருந்தோம். நாங்கள் பேசிய சுடு சொல்லால் எவர் மனம் காயப்பட்டிருந்தாலும் உன் திருவடிக்கு சேவை செய்யவே அடிமையாகிய நாங்கள் குற்றையவல் செய்துவிட்டோம் என்றே மன்னிப்பும் கேட்கிறோம். எவரின் மீதோ உள்ள அபிமானத்தால் தன்னை சிறியவனாக எண்ணிக்கொண்டிருக்கும் இந்த மனிதர்களுக்கு உண்மையை சொல்லலாம் என்று நாங்கள் ஆர்வ மிகுதியால் ஏதேதோ பேசிவிட்டோம், குற்றேவல் செய்துவிட்டோம். இந்த உண்மையை உலகிற்கு சொல்ல ஆசைப்பட்ட நாங்கள் குற்றேவல் செய்யாமல் வேறு எப்படித்தான் எங்களின் கருத்துக்களை சொல்ல முடியும்? என் கண்ணா, உன் அடிமையாகிய நாங்கள் உன்னை சொல்வதற்காகவே இந்த பூமிக்கு வந்தோம். நாங்கள் அடைந்த இன்பத்தை எல்லோரும் அடைய வேண்டும் என்றே இந்த விஷயத்தை இந்த உலக மனிதர்களுக்கெல்லாம் சொல்ல வந்தோம். ஏற்கனவே பழமையில் ஊறிப்போன மனிதர்களுக்கு எங்களின் பேச்சு, பாவை நோன்பு செய்த அடிமைகளின் பேச்சு இதுவென்று தெரிந்தால் இது மடையர்களின் பேச்சு என்று மன்னித்து விட்டுவிடவும். இனிய உறவுகளே, உண்மையை தேடும் உண்மையானவர்களே, பாவை நோன்பு செய்த எங்களின் பேச்சு இனிமையாக இருக்காது, ஆனால் உண்மையாக எளிமையாக இருக்கும். அருள் கூர்ந்து கொள்கை பற்றாளர்கள், மத பற்றாளர்கள் எங்களோடு பாவை நோன்பு செய்து உங்களின் பொன்னான நேரத்தை வீணடிக்க வேண்டாம். எங்களின் கிறுக்குத்தனமான பேச்சை கேட்டு வேதனையும் அடைய வேண்டாம். ஏதோ ஒரு முட்டாள் திருப்பாவைக்கு விளக்க உரை பேசுகிறான் என்று எங்களை மன்னித்து விட்டு விடுங்கள். அன்னையாண்டாள் இறை நினைவுடன் இந்த பாவை நோன்பை உங்களுக்கு சொல்லவே இறைவனுக்கு அடிமையாய் தன்னை பாவித்துக் கொண்டார். ஆனால் நீங்களோ அன்னையாண்டாளை வழிபட்டு அவர் செய்த பாவை நோன்பை செய்யாமல் அன்னையாரை உற்சவமாய் தூக்கிக் கொண்டு போகிறீர். கண்ணனின் அடிமையை எப்படியெல்லாமோ அவமானப்படுத்துகிறீர். அன்னையாண்டாளை வழிபட்டு நீங்கள் இவ்வுலகிற்கு வந்ததன் காரணத்தை அறியாமல் காலத்தை கடத்துகிறீர். தயவு செய்து கண்ணனின் அடிமையை போற்றாதீர், பாவை நோன்பு செய்யுங்கள். தன்னை போற்றும்படி அன்னையாண்டாள் சொல்லவில்லை, பாவை நோன்பு செய்யுங்கள் என்றே அன்னையாண்டாள் நம்மிடம் வேண்டுகிறார். இந்த இறைவனை உணர்ந்த மனிதர்கள் பரதேசிகளாகவும் பைத்தியமாகவும் ஏன் திரிந்தார்கள் என்று இப்பொழுதுதான் நன்கு புரிகிறது. கண்ணா, எங்கள் மீது நீ கொண்ட குற்றேவல் திரும்பவும் எங்களை நோக்கி வருகிறது. உன் அடிமையை போற்றும் இவர்களுக்கு நற்கதியை நீயே அருள வேண்டும் என்று அன்னையாண்டாள் இந்த பாவை நோன்பு செய்யாத மனிதர்களை நினைத்து வேதனை அடைகிறார். பாவை நோன்பாகிய எங்களின் கொள்கையை ஏற்றுக்கொள்பவர்க்கு எல்லாம் நலமாக மட்டுமே அமையும். என் கண்ணா, உன்னை சரணடைந்த எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. இறைவா, என்னை நீ இந்த உண்மையை சொல்வதற்கு பணித்தாய். என்னால் முடிந்தவரை நான் கத்திவிட்டேன், உண்மையை அப்பட்டமாகவே சொல்லிவிட்டேன். இதற்கு மேலும் உனது அடிமைகள் எவ்வாறு இந்த உலகத்திற்கு இந்த உண்மையை பறைசாற்றுவோம்? எங்களின் மீதான அவதூறு பேச்செல்லாம் இறைவா, அது உனக்கானவை. உன் திருவடியில் சரணடைந்த பாவை அடிமைகளுக்கு எந்த குற்றேவல் செய்த பழியும் இல்லை என்று அன்னையாண்டாள் இத்தனை நாளாக திருப்பாவை பாசுரம் மூலம் தான் சொல்ல வந்த அத்தனை விஷயங்களுக்கும் இந்த திருப்பாவை காணொளி மூலம் எவர் மனமெல்லாம் காயப்பட்டதோ அவர்களிடமெல்லாம் அன்னை ஆண்டாள் மன்னிப்பு கோருகிறார். இனி இந்த குற்றங்களை நாங்கள் செய்ய மாட்டோம், அதையெல்லாம் இன்றோடு விட்டுவிட்டோம். மெய்ப்பொருளில் பாவை நோன்பு செய்து பரம்பொருளோடு கூடுவோம், அவனையே சேருவோம். இது நான் இன்றைக்கு பறை செய்யும் விஷயமாகும். இதை கேளுங்கள். கண்ணன் அடிமையாய் பாவை நோன்பு செய்து மாடு மேய்க்கும் குலத்தில் பிறந்த இந்த ஆண்டாளை எல்லோரும் மன்னித்து விடுங்கள் என்றே அன்னையாண்டாள் கண்ணன் திருவடியை பணிந்தே உலகம் சிறக்க பறை செய்கிறார். எனது பாவையாகிய கோவிந்தா, என்னை கொஞ்சம் பார், இன்று நீ நான் சொல்வதையும் கொஞ்சம் கேட்டுவிடு என்று அன்னையாண்டாள் தன் தலைவனாகிய கண்ணனிடம் கண்கள் கசிந்துருக வேண்டுகிறார். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். என் கோவிந்தா, இனியும் நாங்கள் உனதருளால் மறுசென்மம் எடுக்கும்படி நேர்ந்தாலும் கிடைக்கும் அந்த அத்தனை ஏழேல் பிறவிக்கும் நாங்கள் உனக்கு மட்டும்தான் உற்றவர்களாவோம், உன்னை மட்டும்தான் நினைத்திருப்போம். நாங்கள் எந்த சென்மத்தில் என்ன புண்ணியம் செய்தோமோ கோவிந்தா, உன்னாலே நாங்கள் ஆட்கொள்ளப்பட்டோம். பாவை நோன்பு எனும் உயரிய தவத்தை செய்யும்படி நீயே எங்களுக்கு உபதேசம் அருளினாய். எங்கள் செயல் ஏதுமில்லை எம் தலைவா, எல்லாம் உனதருள் என்றே உணரப்பெற்றோம். எங்கள் பிறவியின் நினைவுகளை நாங்கள் கண்டுகொண்டோம். எம் நாயகனே, பாவை நோன்பு செய்து உம்மோடு நாங்கள் கூடி மகிழ்ந்து இன்புற்று வாழ்ந்த இந்த அனுபவம் எங்களுக்கு போதும். இனிமேல் இந்த சடங்குகளுக்கும் சம்பிரதாயங்களுக்கும் கட்டுப்பாடுகளுக்கும் நாங்கள் ஆளாக மாட்டோம். எம் கண்ணா, உம் பாவையாகிய திருவடிக்கு மட்டும்தான் நாங்கள் இனி கட்டுப்படுவோம். வேறு எந்த கொள்கைகளுக்கும் ஆட்படாமலும் நாங்கள் இது நாள் வரை எங்களுக்காக போட்டுக்கொண்ட சட்டங்கள் எல்லாம் இனி இல்லாமல் போகட்டும். எங்களுக்கு தெரிந்த உண்மையைச் சொல்லி நன்மையைச் செய்வோம். எங்களின் பாவை நோன்பிற்கு பலனாக இதைத்தான் கேட்கின்றோம் என்று அன்னையாண்டாள் பாவை நோன்பின் முடிவுக்கு வந்துவிட்டார். பாவை நோன்பின் முழுமையை அடைந்து விட்டார். என் கண்ணபெருமானே, இனி நாங்கள் எந்த குற்றங்களையும் செய்யாமல் இருக்க வேண்டும். எந்த காமமாகிய ஆசைகளுக்கும் நாங்கள் ஆட்படக்கூடாது. எவருக்குமே கிடைக்காத இந்த பேரின்பத்தை எம்பாவையில் நோன்பு செய்தே நிலையற்ற வாழ்வில் நிகரில்லா இன்பத்தை உம்பாவையில் கூடி அனுபவித்து தீர்த்து விட்டோம். இனியம் கண்ணனே, நீயே எங்களுக்கு எல்லாம். உன்னை பணிவதும் உன்னையே பாடுவதும் உன் நினைவாக சாவதும் ஒன்றே எங்களின் இலக்கு. இனி எங்களுக்கு என்ன வேண்டும்? இனி எங்களுக்கு
இரவாத வரம் வேண்டும், இனி பிறவாத வரம் வேண்டும். என் பிழையாலே நான் மீண்டும் பிறந்து விட்டால் உன்னை மறவாத மனம் வேண்டும். பிறவாத வரம் வேண்டும். என் பிழையாலே நான் மீண்டும் பிறந்து விட்டால் உன்னை மறவாத மனம் வேண்டும். பிறவாத வரம் வேண்டும். இரவாத இன்ப அன்பும் துறவாத தூய பண்பும், இரவாத இன்ப அன்பும் துறவாத தூய பண்பும், நிறைவான உண்மை நெஞ்சும் இறைவாணி தந்தாலும், நிறைவான உண்மை நெஞ்சும் இறைவாணி தந்தாலும் பிறவாத வரம் வேண்டும். என் பிழையால நான் மீண்டும் பிறந்து விட்டால் உன்னை மறவாத மனம் வேண்டும். பெண்ணாக நான் பிறந்து பேசுகின்ற நாள் முதலாய், பெண்ணாக நான் பிறந்து பேசுகின்ற நாள் முதலாய், மன்னே மணியே மறந்தறியேன் உன்னை, மன்னே மணியே மறந்தறியேன் உன்னை, பண்ணார் மொழி உமையாள் பாகாவும் பாதம், பண்ணார் மொழி உமையாள் பாகாவும் பாதம், பற்றி நின்றேன் வேறு பற்றெதுவும் வேண்டேன், பற்றி நின்றேன் வேறு பற்றெதுவும் வேண்டேன், பிறவாத வரம் வேண்டும். என் பிழையாலே நான் மீண்டும் பிறந்து விட்டால் உன்னை மறவாத மனம் வேண்டும்.
இறை அடியார்களின் பாடல்களுக்கு புதிய விளக்கவுரை சொல்லுவோம். ஊருக்கெல்லாம் உண்மையை உரக்க பறையடித்து முழங்குவோம்.
வளர்ப்போம், இறைமை உணர்வோம், இன்பத்தில் திளைப்போம்.
என்றும் அன்புடன் உங்கள் சிவயோகி.
இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மத்தவங்களும் பயன்பெற ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.